டெல்லியில ஒரு கேஸ் இடி ஃபைல் பண்ணாலும் அதுலயும் ஆயிரம் கோடி, தெலுங்கானாவில ஃபைல் பண்ணாலும் அதுலயும் ஆயிரம் கோடி, இதுலயும் ஆயிரம்.
ம்.
என்ன பேட்டா செருப்பா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு ஒரு ஒரு பிராண்ட் இருக்கிற. அப்போ நீங்க எந்த அளவிற்கு
அமைச்சர் வந்து எல்முருகன் சொல்றாரு, இடி பண்ணா இடி தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அது ஏன் பாஜகவோட முடிச்சு போறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், விரைவிலேயே இன்னும் வந்து
நீங்கள் கேள்வியே தவறுன்னா இது அமலாக்கத்துறை மத்திய அரசாங்கத்துக்கு இதில் தொடர்பில்லை.
ஆட்சி மாற்றத்தை, அதாவது பாஜகவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்ததற்கு இந்த இடி வேலை செஞ்சிருக்குது. அப்ப சும்மா சும்மா சொல்றீங்களா? அது மட்டும் இல்ல, பிரமாண பத்திரம் கொடுங்கள், உங்க கையில இருந்து நீங்க எங்களுக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட இந்த மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அடி இழிபெயர் எதுவும் கிடையாது.
ம்.
ஒரு முதல்ல அப்படி நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறது ஒரு கருத்து, அதான் உண்மை.
ம்.
அப்படி எடுப்பதாக இருந்தாலுமே நத்தம் விஸ்வநாதன் மாட்டுவாரு, தங்கமணி மாட்டுவாரு, அதுக்கப்புறம் தான் திமுக கிட்டே அது வரப்போகுது. ஆனா இவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, திமுகவில் திமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில்.
சரி. arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
அமலாக்கத்துறை ரைடு தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாறி, டெல்லியில ஒரு பேசும் பொருளா மாறிச்சு, இது போல ஒவ்வொரு தெலுங்கானால பேசும் பொருளா மாறிச்சு, இப்ப தமிழ்நாட்டிலும் பேசும் பொருளாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதற்கு உச்ச நீதிமன்றம் தடாலடியாக அதிரடி தடை விதித்திருக்கிறது, இடைக்கால தடை விதித்திருக்கிறது. BR Gavai அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கிறார். இது வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுங்கிற ஒரு வாசகத்தை பயன்படுத்துறார். அது எதன் அடிப்படையில் பயன்படுத்துறாங்கிறது நடந்த விவாதத்தை பொறுத்து தான் இருக்கிறது. காரணம், இது முழுக்க அரசியல் இருக்கிறது. தனிநபர்கள் குற்றம் செய்தால் அவர்கள் நடவடிக்கை வேண்டியதான, ஏன் ஒரு அரசு நிறுவனத்தை முழுக்க ஒரு டார்கெட் பண்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. முதல் கட்டம் எப்படி?
இது முதல் கட்டமாக, அதாவது இரண்டாவது முறையாக இந்திய அளவில் நேஷனல் லெவல்ல பாஜக மிக மோசமாக தமிழ்நாட்டினால் அடி வாங்கி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களின் அந்த ஆளுமையால் அடி வாங்கி இருக்கிறது.
ம், ம்.
அதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க ஏற்கனவே வந்து ஆளுநர் மீதான கேஸ்ல வந்து பத்து மசோதாக்கள் நிறைவேற்றப்படுவதற்கான அனுமதியையும், அப்படி எதுவும் நீங்க உடனே, அதாவது காலக்கெடுவையும் விதித்து மூன்று மாதங்கள் காலக்கெடு, அதுக்குள்ள மசோதாக்களை திருப்பி அனுப்பணும், கையெழுத்து போட்டு அனுப்பணுங்கிற அந்த காலக்கெடுவையும் விதித்து செஞ்ச அந்த தீர்ப்புக்கு அப்புறம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சம்பவத்தை நீதியரசர்கள் BR Gavai மற்றும் அகஸ்டின் அவர்களுடைய பெஞ்ச் வந்து மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.
ம்.
இதுல இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்னாடி சங்கிகள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம ஊடகங்களை கையில் வைத்துக் கொண்டு இடி மூலமா ஒரு கேஸ வந்து போடுறாங்க.
ம், ம்.
அதாவது முதல்ல எந்த கேஸின் முகாந்தரத்தில் இந்த கேஸ் இந்த நீங்க விசாரணைக்கு போனீங்க அப்படிங்கிறதா ரொம்ப அவர்கள் கேட்ட கேள்வியிலே முக்கியமானது. அதாவது ஒரு அடிப்படையில் ஒரு கேஸ் இருக்கணும், அந்த கேஸ்ல முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலாக மணி லாண்டரிங் செய்யப்பட்டிருக்கணும். அதாவது இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் தேச விரோதமாக அந்த பணம் வந்து ஏதோ ஒரு வகையில் புரொபகண்டா பண்ணப்பட்டிருக்கணும். அதாவது வெளிநாட்டு உறவுகள். அதனாலதான் நீங்க பிஎம்எல்ஏல அதை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த கேஸ் இடி வர முடியாது. நீங்க வந்து ஒருத்தர் கையூட்டு வாங்குறாரு, ஒருத்தர் பணம் வாங்குறாருன்னா அது அந்த தனிநபர்களுடைய வருமானத்துக்கு மீறிய செயல் அல்லது லஞ்சம் சார்ந்ததாயிரும். நீங்க கரப்ஷன், லஞ்சம், இதுல வந்து இதுக்குள்ள ஈடிக்கு வேலை கிடையாது. அப்ப இடி இங்க வந்து நிக்குது அப்படின்னா எந்த கேஸின் அடிப்படையில் நீங்கள் இந்த இந்த நடவடிக்கை எடுத்தீர்கள் அப்படிங்கிற கேள்வியைத்தான் BR Gavai அவர்கள் கேட்டிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, உங்களுக்கு அங்கே முகாந்திரமே இல்லை. நீங்கள் சென்றது என்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு விரோதமானது. அதோட பொருள் என்னன்னா, பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா நீங்க வேலை செய்யறீங்க.
ம், ம்.
பாஜக வந்து மாநிலங்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த மாதிரி தன் கையில் இருக்கக்கூடிய டூல்களை பயன்படுத்துகிறது அப்படின்னு நாம சொல்ற அந்த வார்த்தையை வேறு விதமாக கூட்டாட்சி தத்துவத்துக்கு முரணாக வேலை செய்கிறீர்கள்னா என்ன அர்த்தம்? மாநிலங்களை ஒடுக்குகிறீர்கள், அவர்களுடைய சுதந்திரத்தை ஒடுக்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடி.
ம்.
இவர்கள் கற்பனை செய்ததெல்லாம் வேற. நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரை, நேத்து சாயங்காலம் வரலும் டிபேட் என்ன போயிட்டு இருக்குன்னா, அவசர அவசரமாக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போதுன்னா மடியில் கனம் இருந்தால் ஏன் வழியில் பயம், ஏன் இடியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டும் அப்படின்லாம் சொல்லி வெட்கம். அதான் என்ன சொல்றேன்னா, இருக்கிற இருக்கிற நடுநிலையாளர்கள், புத்திஜீவிகள்னு சொல்றவங்க அத்தனை பேரும் வந்து நின்று இந்த பாஜகவின் நெரேஷனுக்கு வேலை செய்து கொண்டிருந்தார்கள்.
ம். ம்.
அப்போ ஒரு பொலிட்டிக்கல் நெரேஷனை செட் பண்ணுவதற்காக தன்னுடைய தன் கையில் இருக்கக்கூடிய இந்த ஈடிங்கிற அமைப்பை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீங்க புரிஞ்சுக்கங்க, நாற்பத்தி ஒரு கேஸ், இந்த நாற்பத்தி ஒரு கேஸையும் சேர்த்தால் மட்டும்தான் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல வரணும். ஆனா அப்ப கூட முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல வரல, அதுதான் விஷயம். அப்ப அந்த கேஸ் நிக்காது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, அந்த நாற்பத்தி ஒரு கேஸ் எப்படி போடப்பட்டது? டாஸ்மாக் நிறுவனம் தன்னுடைய நிறுவனத்துக்குள்ள வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது ஊழியர்கள் வாங்கிய ஏதோ ஒரு வகையான முறைகேடான பணம், அந்த பணம் ஆயிரமா இருக்கலாம், லட்சமா இருக்கலாம், என்னவா இருக்கலாம். அது அந்த நிறுவனத்துக்குள் நடந்த முறையாட முறைகேடு. அந்த முறைகேட்டுக்கு எதிராக இந்த நிறுவனம் போட்ட வழக்கு. அப்ப இந்த நாற்பத்தி ஒரு கேஸ்ல முப்பத்தி நாலு கேசுகள் வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆரம்பிச்சு, அப்ப நத்தம் விஸ்வநாதன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் தங்கமணி வர்றாரு, சரிங்களா? அந்த மதுவிலக்கு துறை, இந்த ஆயத்துறையில இதுல இவங்க வந்து இருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் திமுக ஆட்சி வருகிறது. இவ்வளத்தையும் சேர்த்ததுல முப்பத்தி நாலு கேஸ் வந்து அவர்கள் ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. ஒருவேளை இந்த கேஸை நீங்க நீங்க இந்த அமலாக்கத்துறை கூடுதலாக வீரியமா வேலை செய்யறதா இருந்தா யார் மாட்டுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் மாட்டுவாரு.
ம். ம்.
யாரு இது? ஏதாவது இதன்படி நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால், முதல்ல அப்படி நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறது ஒரு கருத்து, அதான் உண்மை.
ம். ம்.
அப்படி எடுப்பதாக இருந்தாலுமே நத்தம் விஸ்வநாதன் மாட்டுவாரு, தங்கமணி மாட்டுவாரு, அதுக்கப்புறம் தான் திமுக கிட்டே அது வரப்போகுது. ஆனா இவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, திமுகவில் திமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில் அப்ப அங்க நிக்கல.
சரி. ம்.
இன்னொன்னு, இந்த நாற்பத்தி ஒரு கேசுகளும் தனித்தனியாக தனிநபர்கள் மேல் போடப்பட்ட கேசுகள். அந்த கேசுகளை வச்சுக்கிட்டு நீங்க இந்த நிறுவனத்தின் மீது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்?
ம், ம்.
கேச போட்டதே நிறுவனம் தான்.
ம், ம், ம்.
நீங்க அந்த கேஸ் தனிநபர்கள் மேல உள்ளது. இன்னும் வேடிக்கை என்னன்னா, கடலூர்ல ஒரு அதிகாரி மேல ஒரு கேஸ் இருக்குது. அந்த அதாவது எஃப்ஐஆர் தான் பதிஞ்சிருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம்.
விசாரணை யார் மேல நடத்தணும்? அந்த அதிகாரி அந்த நபர் மேல நடத்தணும், சரிங்களா?
ம், ம்.
அந்த ஊழியர் மேல நீங்க நடத்திருக்கணும். சம்பந்தம் இல்லாம நீங்க டாஸ்மாக் அலுவலகத்தை சோதனையிடுறீங்க. சம்பந்தம் இல்லாம அதன் அதிகாரிகள் சீஃப்கள் எல்லாம் நீங்க புடிச்சு அவரை கூட்டு வந்து விசாரணை வளையத்துக்குள்ள உட்கார வைக்கிறீங்க. இன்னொன்னு, இந்த டாஸ்மாக்ங்கிற நிறுவனம் ஒரு அரசு நிறுவனம். நீங்க அந்த அலுவலகத்துக்குள்ள உங்களுடைய படைகளை கொண்டு போறீங்கன்னா அந்த நிறுவனத்திடம் நீங்க அனுமதி வாங்கணும். சிம்பிளாங்க. நீங்க ஒரு பிரைவேட் செக்டாரு, உங்களுக்குள்ள நாங்க அலுவலகத்துக்குள்ள வரேன்னா அது வேற, உங்களை நான் ரைடு பண்ண போறேன்னா.
ம்.
ஆனா அரசு அலுவலகத்துக்குள்ள நான் ரைடு பண்ண போறேன்னா அரசு அலுவலகத்தின் அனுமதி வாங்காமல் நீங்கள் உள்ள போய் ஒரு எந்த ஒரு அதிகாரியும் நீங்க ரைடு பண்ண முடியாது. ஆனா இந்த இடி என்ன பண்ணுது, தன்னுடைய அதிகார வரம்புக்கு மீறி போய் உள்ள பாஞ்சு அவர்களை அவர்களுடைய பணி நேரத்தில் போய் அவர்களை இழுத்துட்டு போய் அவர்கள்ட்ட இது வாங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பெண்கள், அது போக பல்வேறு அதிகாரிகள் எல்லோரிடமும் அத்துமீறி செயல்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய வரம்பை மீறி அவர்கள் மேல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறார்கள். இதுவும் அந்த கேஸ்ல தமிழ்நாடு அரசு சார்பில் வைக்கப்பட்ட அந்த இதுதான்.
ம்.
அந்த குற்றச்சாட்டை அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஓ.
இப்ப விஷயம் என்னன்னா, நீதிபதி இதை சொல்லி இருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்னு ரெண்டு விஷயமுமே தமிழ்நாடு அரசு சார்பில் குறிப்பா கபில் சிபல் ஆஜரானார்னு நினைக்கிறேன், மூத்த வழக்கறிஞர்கள் சொன்ன அந்த பாயிண்டை தான் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம். சரி. ஆமா.
அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்க, அதாவது அவர்கள் பக்கத்துல இருந்து, அதாவது இடி தரப்பிலிருந்து வாதிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதெல்லாம் இருக்கட்டும் சார், ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குல்ல, அதுக்கு முதல்ல விசாரணை நடத்துவதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம், ம். ம்.
யோ, விசாரணை பண்ணதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ மறுபடியும் விசாரணை பண்றதுக்கு அனுமதி கொடுவா?
சரி.
இதுக்கு மேல நீங்க விசாரணை பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்ல, என்ன காரணத்துக்காக விசாரணைக்கு போனீங்க, உங்களுடைய மோட்டிவேஷன் என்ன, உங்களுடைய என்ன எவிடன்ஸோட போனீங்க, அதை முதல்ல எங்களுக்கு பிரமாண பத்திரம் கொடுங்கள், உங்க கையில இருந்து நீங்க எங்களுக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட இந்த மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அடி இழிபெயர் எதுவும் கிடையாது.
ம்.
ஒரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு இவ்வளவு பெரிய அத்துமீறல் நடத்தி இருக்குது, அத உச்ச நீதிமன்றம் இவ்வளவு அழுத்தமாக ஒரு பதிலை கொடுத்திருக்கிறது என்பது இரண்டாவது முறையாக தன்மானத்தை இழந்திருக்கிறது இந்த அரசு, சுயமரியாதை இழந்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு அப்படிங்கிறதா இதனுடைய செய்தி.
ம். ஓ, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா மத்திய அமைச்சர் வந்து எல்முருகன் சொல்றாரு, இடி பண்ணா இடி தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அது ஏன் பாஜகவோட முடிச்சு போறீங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், விரைவிலேயே இன்னும் வந்து அந்த இடைக்கால தடை நீங்கும், அது தனிப்பட்ட முறையில் விசாரிப்பாங்க, இவங்க என்ன யோக்கியமா, BJP க்கு சம்பந்தம், BJP எதுக்கு பழி வாங்குது அப்படின்னு சொல்லி BJP க்கும் இடிக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லாத மாதிரியான ஒரு தோற்றத்தை சொல்றாரு இல்லையா, அதை கடந்து போக முடியுமா என்ன?
கிட்டத்தட்ட இடிங்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டு அதனுடைய சட்டங்கள் வந்து மிக இறுக்கமாக்கப்பட்ட காலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி இடி இருக்குது, அது அவ்வளவு வலுவான கட்டற்ற அதிகாரம் கொண்டதா கிடையாது. சரி, அப்படி இருந்தாலுமே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வெறும் நூத்தி பத்தொன்பது கேஸ் தான் போடப்பட்டிருக்குது. எது? ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையிலும் போடப்பட்ட கேஸ் வெறும் நூத்தி பத்தொன்பது தான்.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருடங்கள்ல போடப்பட்ட கேஸ் நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட கேஸ். அதாவது நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட இது சம்மன் அனுப்பி அவர்கள் போய் சோதனைகள், ரெண்டாயிரம் நாலாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட சோதனைகள்.
ம்.
இப்படிப்பட்ட சோதனைகளை நிகழ்த்துவதன் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த லாபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் இவர்கள் கட்சிக்கு வந்திருக்கிறார்கள் அல்லது இவர்களுக்கு சாதகமாக மாறி இருக்கிறார்கள். நீங்க அந்த கட்சிக்குள்ளே இருக்கலாம் அல்லது பிரிந்திருக்கலாம். நீங்க ஷிண்டே எப்படி உருவாக்கப்பட்டார், பிரஃபுல் பட்டேலுக்கு நேர்ந்தது என்ன, இப்படியெல்லாம் நீங்க இப்ப சுமந்த் அதிகாரின்னு ஒருத்தர், அவர் ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்தவர், இந்த குழந்தையை தூக்கி வச்சுட்டு மிரட்டினார் இல்லையா, அவர் திரிணாமுல்.
ஆமா. ம், ஆமா. ஆமா.
இப்படி எல்லாம் அவர்கள் எல்லாம் அவர்கள் மீதெல்லாம் ஈடி ஏவப்பட்டது. ஏவப்பட்டதன் விளைவு அடுத்த கட்டமா இவங்க உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனேயே புனிதர்களாகி விட்டார்கள். இப்ப சொல்ல சொல்லுங்க,
ம்.
ம்.
இப்ப சொல்ல சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன், இவர் என்ன சொல்றாருன்னா, இடிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க, அது தன்னிச்சையான அமைப்பு, நாங்க பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லை. இருபத்தி மூணு எம்எல்ஏக்களை, இருபத்தி மூணு பேரை, அதிகாரம் மிக்க நபர்களை மற்ற கட்சியிலிருந்து தன் பக்கம் இழுத்ததுதான், இருபத்தி இருபத்தி மூணு பேரை இழுத்தது மட்டுமல்ல, ஏழு மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை, அதாவது பாஜகவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்ததற்கு இந்த இடி வேலை செஞ்சிருக்குது. அப்ப சும்மா சும்மா சொல்றீங்களா?
ம்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வரையிலும் பாஜக அந்த அந்த இந்த நானூறு ரைடு சொன்னோம் இல்லையா, அந்த நாலு லட்சம் சாரி நாலாயிரம் ரைடு சொன்னோம் இல்லையா, இந்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட அத்தனை ரைடுகளும் அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாஜக அல்லாத எதிராளிகள் மீது போடப்பட்டது. சரி, இது இப்படிலாம் போட்டீங்கன்னா நீங்க லஞ்ச ஒழிப்பு, அதாவது கையூட்டு, முறைகேடான பணம், இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தாங்க, வெளிநாடுகளில் பணம் குவித்து கருப்பு பணத்தை சேர்க்கிறவங்களை தடுப்புறதுக்கு தாங்க நாங்க இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொன்னா கூட, இதுல நூற்றுக்கு ரெண்டு சதவீதம் கூட இவர்கள், நூற்றுக்கு ரெண்டு பேரை கூட இவர்கள் குற்றவாளிகளாக கன்விக்ஷன் பண்ணதே கிடையாது.
ம். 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 ம்.
ரெண்டு சதவீதம் கூட கிடையாது. இவர்களுடைய அந்த ரைடுல குற்றவாளிகளாக அது குற்றமாக மாறி அவர்கள் குற்றவாளிகளாக கன்விக்ட் பண்ணப்பட்டது ரெண்டு சதவீதம் கூட கிடையாது. அப்ப எவ்வளவு மோசமா இந்த அமைப்பை கையில வச்சுக்கிட்டு இந்த நபர்களை அவர்கள் மேல குற்றத்தை சுமத்தி அவர்களை கைப்பற்றுகிற, மிரட்டுகிற, ஆதிக்கம் செலுத்துகிற வேலையை செய்கிறார்கள்.
ம்.
இப்ப என்ன விஷயம்னா, இப்ப எல்முருகன் சொன்னதெல்லாம் கேட்கறதுக்கு மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க எவ்வளவு மூர்க்கமாக இந்த இடி வேலை செய்து.
ம்.
இன்னும் கூடுதலா சொல்றேன், எவ்வளவு கேவலமா அந்த அமைப்பு இருக்குன்னு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கேரளாவில லஞ்சம் பெற்றிருக்காங்க இந்த இடி அமைப்பை சேர்ந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுல அதுக்கு உதாரணமே உண்டு, சரிங்களா? அந்த அங்கித் திவாரிங்க கூடிய அவர் வந்து ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டு நான் நாற்பது லட்சம் கேட்டு இருபது லட்சத்தை பணம் வாங்கியிருக்கிறாரு.
ஆமா.
வாங்கின அந்த கையோட கையும் களவுமாக பிடிபட்டார். இன்னைக்கு வரல அவரு உள்ள கிடந்து தத்தளிச்சுட்டாங்க. அப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மிரட்டி காசு பிடுங்குவதற்கான ஒரு அமைப்பாக இருக்கிறது இது. அதாவது கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு அடுத்தவங்களை சொல்லிட்டு முழுக்க முழுக்க கொள்ளையடிப்பதற்கான வேலையை செய்கிறது. ஆட்சி மாற்றத்தை செய்வதற்கு தனக்கு தேவையான அளவுக்கு மற்ற மாநிலங்களை கைப்பற்றுவதற்கு இந்த இதை பாஜக பயன்படுத்துகிறது. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது பேசுவதற்கு பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு உரிமையோ தகுதியோ கிடையாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ஓகே, எஸ் ஆர் பாரதி நீங்க சொன்னதே உறுதிப்படுத்துறாரு. எங்கெங்க மாட்டிருக்காங்க, இது வந்து திமுக மீது சுமத்தப்பட்ட பழின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கூட திரும்பவும் மாட்டுவாங்க, அந்த இடைக்கால தடைங்கிறது நீங்கும் அப்படின்னு சொல்லி BJP கட்சியினர், பெரும்பான்மையான BJP கட்சியினர் நம்பி இருக்கிறாங்களே.
அதாவது BJP கடுமையான, அதாவது ஒரு பெரிய பிரஸ்ட்ரேஷனுக்கு உள்ளாயிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் தன் வசம் கைவசம் படுத்தியாச்சு. ஆனா ஒரு மாநிலம் மட்டும் குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க காஷ்மீரை கூட அவங்க ரெண்டா உடைச்சிட்டாங்க, காஷ்மீர் கூட செல்லா காசு மாதிரி ஆகி போச்சு.
ம்.
அங்க அவ்வளவு பிரச்சனைகள் நடக்க, ஆனாலும் கூட இவர்கள் நினைத்ததை செய்திட முடியுது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிப்பட்ட எந்த வேலையும் இவர்களால் செய்ய முடியல. எதிராளிகள் எதிர் கட்சியை அபகரிக்கிறாங்க. அதிமுக கூட இன்னைக்கு வரைக்கும் முழுவதுமாக அவர்களால் வெற்றி கொள்ள முடியல. பி எல் சந்தோஷ் சொல்றாரு, கவனமா இருங்க, அதிமுக கடைசி நேரத்துல நம்மள காலவாரி போட்டாலும் போடுறோம் அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு அவர் செய்தி அனுப்பியிருக்கிறார். இப்படிலாம் தான் நடக்குது. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு அடிமை எடப்பாடின்னு சொல்ற அடிமையை கூட உங்களால் முழுவதுமாக கைப்பற்ற முடியவில்லை. அதுல வீரியமாக வேலை செய்கிற திமுகவை பொறுத்தவரை அதுக்கு என்ன, அது இதே மாதிரி பல பாசிஸ்டுகளை, பாசிச ஒடுக்குமுறைகளை என்ன மிசா காலகட்டத்தில் சந்தித்து வெளிவந்த மீண்டு வந்த ஒரு கட்சி, சட்டத்தையும் சட்டத்தின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் வலுவாக வைத்திருக்கிற கட்சி.
ம். ம்.
அப்போ நீங்க என்ன நிலைமை செஞ்சு பாக்குறீங்க, எல்லா ஆயுதங்களும் இங்கே தோற்று போகிறது. அதனால என்ன ஆகுதுன்னா, பெர்சனல் ஈகோ இருக்குல்ல.
ம்.
இப்ப நீங்க இவர் ஆர் என் ரவிக்கு ஒரு ஈகோ, அவர் தோத்துக்கிட்டே வர்றாரு. நீங்க இந்த ஆனந்தராஜ் கண்ணாடியை பார்த்து துப்பிட்டு சொல்லலாம்ல, தோத்துக்கிட்டே இருக்கீடா அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு இழிவு அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்குது.
ம். ம்.
எல்லோரும் எல்லோருடைய ஈகோவும் எல்லையற்ற உச்சிக்கு போயிடுச்சு. இப்ப என்னன்னா, எப்படியாவது தமிழ்நாட்டை அபகரித்தாக வேண்டும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியல. அப்படி சொல்லி பண்ணப்பட்டதுதான் இந்த இடி ரைடு. இன்னும் வேடிக்கை என்னன்னு பாருங்க, ஆயிரம் கோடின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆர் எஸ் பாரதி அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அது என்ன, டெல்லியில ஒரு கேஸ் இடி ஃபைல் பண்ணாலும் அதுலயும் ஆயிரம் கோடி, தெலுங்கானாவில ஃபைல் பண்ணாலும் அதுலயும் ஆயிரம் கோடி, இதுலயும் ஆயிரம்.
ம். ம்.
என்ன பேட்டா செருப்பா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு ஒரு ஒரு பிராண்ட் இருக்கு நம்ம. அப்போ நீங்க எந்த அளவிற்கு மோசமாக, அதாவது எவ்வளவு அம்பலப்பட்டு போயிருக்கிறீங்க. இவ்வளவு முறை அம்பலப்பட்டாலும், இவ்வளவு விஷயங்களை நீங்க விட்டுட்டு போனாலும் அந்த ஈகோ அவர்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அதனாலதான் என்ன பண்றாங்க, பத்து மசோதாக்களை உச்ச நீதிமன்றம் நீங்க உடனே நிறைவேற்றி கையில கொடுக்குது, இனிமேல் வேந்தர் தம் முதல்வர் தான் சொல்லிருது. இதை கேட்டு பொறுக்க முடியாமல் மீண்டும் ஒரு கேஸை போட்டு வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அதுவும் பாஜக காரர் போட்ட கேஸுக்கு அவசர அவசரமாக எடுத்து ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த கேஸை எடுத்துட்டு அதுல வந்து அவரு வழக்கு கொடுக்குறாரு.
ம்.
அதெல்லாம் இடை உச்ச நீதிமன்றம் சொன்னதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது.
ஆளுநரை வந்து இதோட சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு அதனால அதை நிறுத்தி வைக்க. அப்போ எதை எதையெல்லாம் குளறுபடி செய்ய முடியுமோ அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் திமுக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது திமுகங்கிற அரசுக்கு கட்சிக்கு நேருகிற பிரச்சனை அல்ல. தமிழ்நாடு என்கிற இந்த நாட்டின் மீது இருக்கிற ஒரு வெறுப்பிலிருந்து பாஜக வேலை செய்கிறது. இதற்கு இரையாகாமல் இருக்க வேணும்னா திமுகவின் இந்த வெற்றிக்கு நாம் துணை நிற்கணும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
முழுக்க முழுக்க அதாவது நியாயமான ஒரு தனிச்சையான தன்னாட்சி அமைப்புக்கான எந்த ஒரு முகாந்திரத்திலும் செயல்படுவதை முழுக்க முழுக்க அரசியலுங்கிறத நீங்க மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட BR Gavaiயும் கூட அந்த துணியில தான் பேசுகிறேன் என்று கருதுகிறேன். அப்படியே மக்கள் மறைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.